கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் பேர் ராஜு. நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்துட்டுருக்கேன். இந்த அன்பரின் பாதத்தில் வந்து ஒரு வருஷமாக இங்கே வந்துட்டுருக்கேன். வராத முன்னாலே எனக்கு ஏகப்பட்ட கடன் பிரச்சனைகள். கடன் பிரச்சனைனால ஃபைனான்சியர் எனக்கு கோர்ட்டில் கேஸை போட்டாங்க. அந்த கோர்ட்டில் இந்த விடுதலை கொடுத்தாரு. கடனெல்லாம் அடைக்க ஆண்டவர் எனக்கு கிருபை தந்தார். தேவனுக்கு கோடான நன்றி செலுத்த சாட்சியம் இருக்கிறேன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் கோயம்புத்தூரிலிருந்து வருகிறேன். எனது பெயர் ஸ்டீஃபன். இது என் மகள் டாக்டர் ஏஞ்சலின். நாங்கள் அன்பரின் பாதத்திலே வந்த நாளிலிருந்து எங்களுக்கு அநேக நன்மைகளை கர்த்தர் செய்திருக்கிறார். அதிலே முதல் காரியமாக மகளுடைய ஃபஸ்ட் இயர் ஃபீஸை மட்டும்தான் நான் கட்ட முடிந்தது. செகண்ட் இயரில் அவள் ஃபீஸ் கட்டவில்லை என்று அவளை கல்லூரியிலிருந்து அனுப்பிவிட்டார்கள். ஆனால் பிரதருடைய ஜெபத்தின் மூலமாகவும் அவருடைய ஆலோசனை மூலமாகவும் வழிநடத்தின் மூலமாகவும் நாங்கள் பேங்கில் அணுகிய பொழுது ஒரு 2 மணி நேரத்திற்குள்ளாக எங்களுக்கு பணத்தை சாங்ஷன் செய்தார்கள். மீதமுள்ள 4.5 ஆண்டுகளுக்கு உண்டான ஃபீஸையும் ஒரே பேமெண்ட்டாக கட்டும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார்.
இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்து, ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு நீர் என்ன ஆசீர்வாதம் வைத்திருக்கிறீர், என் பிள்ளைகளோடு கூட நீர் சொல்ல விரும்புகிற காரியம் என்ன, என்ன வார்த்தைகளை சொல்லி என் பிள்ளைகளை நான் ஆசீர்வதிக்க நீர் சித்தமாய் இருக்கிறீர் என்று நான் தேவ சமூகத்திலே காத்திருந்த பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் கொடுத்த வசனத்தை இப்பொழுது நாம் எடுத்து வாசிப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 10வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போமா? அவர்கள் இனி பசியாய் இருப்பதுமில்லை, தாகமாய் இருப்பதுமில்லை, உஷ்ணமாயிலும் வெயிலாயிலும் அவர்கள் மேல் படுவதுமில்லை. காரணம், அவர்களுக்கு இரங்குகிறவர் அவர்களை நடத்தி அவர்களை நீரூற்றுகளிடத்திற்கு கொண்டு போய் விடுகிறார். அவர்களுக்கு இறங்குகிற கர்த்தர் அவர்களை நடத்தி கொண்டு போய் நீரூற்றண்டையிலே விடுகிறார். உங்களுக்காக அடைக்கப்பட்ட நீரூற்றுகளை கர்த்தர் திறக்கும்படி உன்னுடைய கரத்தை பிடித்து நடத்துகிற ஒரு நாள் இன்றைக்கு வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கரம் பிடிக்கிற இந்த ஆண்டவர் உண்மையுள்ளவர், முடிவு பரியந்தம் உன்னை நடத்துவார். ஒருவேளை உன்னோடு கூட இருக்கிற உன்னுடைய நண்பர்கள் பணம் இருக்கும் பொழுது உன்னோடு கூட உலாவலாம், பணம் இல்லை என்று சொன்ன உடனடியாக உங்களை விட்டு ஓடி போகலாம். உங்களுடைய நெருங்கின நண்பர்கள் உன்னிடத்திலே பதவி இருக்கிறது வரைக்கும், அதிகாரம் இருக்கிறது வரைக்கும் உன்னிடத்திலே காரியங்களை சாதித்துக் கொள்வதற்காக நல்ல உறவு வைத்திருந்தார்கள். எப்பொழுது அந்த பதவி உன்னிடத்திலிருந்து விலகினதோ அடுத்த நிமிஷம் உன்னை மதிக்கவும் இல்லை, உன்னை தேடி வரவும் இல்லை. அதற்கு முன்பாக கடைசி வரைக்கும் வாங்கூட இருப்பேன்னு சொல்லி எவ்வளவோ டயலாக் பேசினவர்கள் எல்லாம் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீ அந்த பதவியிலிருந்து வெளியே வந்து விட்டாய் என்பதை அறிந்த உடனடியாக உன்னை தேடி வருகிறதை நிறுத்திவிட்டார்கள். இதுதான் மனுஷன் உங்களோடு கூட நடக்கிற அனுபவங்கள். ஆனால் கரம் பிடித்த ஆண்டவர் ஒரு மனுஷனை கரம் பிடித்து விட்டால் முடிவு பரியந்தமும் அவர் அவனை நடத்துவதற்கு போதுமானவர். ஹல்லேலூயா. சரி, அவர் நம்மை நடத்துகிற கர்த்தர் எப்படியெல்லாம் நடத்த போகிறார்? முதலாவது, ஆண்டவர் நம்மை அதிசயமாய் நடத்தும்படி அதிசயத்தின் தேவனாய் நம்மத்திலே உலாவுகிறார். அவர் நம்மை அதிசயமாய் நடத்துவேன் என்று சொல்லுகிறார். வாசிக்கலாம். யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 24 முதல் 26 வரைக்கும் உள்ள வசனங்கள். களங்கள் தானியத்தினால் நிரம்பும், ஆலைகளில் திராட்சை ரசமும் எண்ணெயும் வழிந்தோடும். நான் உங்களிடத்தில் அனுப்பினதான பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு நான் திரும்பவும் அளிப்பேன். நீங்கள் சம்பூரணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். நீங்கள் சம்பூரணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்துகிற கர்த்தருடைய நாமத்தை துதிக்கத்தக்கதாக கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை இந்த நாளிலே நமக்கு செய்ய போகிறார். அல்லேலூயா. அதிசயமாய் நடத்துகிற கர்த்தர் நம்மத்திலே எழுந்தருளி வந்திருக்கிறார். அவர் வந்து இன்னைக்கு ஓப்பனா உங்க எல்லாரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற காரியம், களங்கள் தானியத்தினால நிரம்பும், ஆலைகளில் திராட்சை ரசமும் எண்ணெயும் வழிந்தோடும். இந்த களங்கள் உங்கள் வீட்டு முற்றங்களை குறிக்கிறது. இப்ப தானியங்களை அறுவடை பண்ணி வீட்டு முற்றங்களில் கொண்டு வந்து அதை பதப்படுத்தி அதை சரி செய்து அதை தானியங்களிலே சேர்ப்பார்கள். அது மாத்திரமல்ல, அதை மார்க்கெட்டுக்கு அனுப்புகிறதோ அதை விற்கிறதோ என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாவற்றையும் தங்களுடைய களங்களிலே கொண்டு வந்து முதலாவது இறக்கி அதை பதப்படுத்துவார்கள். நீண்ட நாட்களாக உன்னுடைய வீட்டு முற்றங்கள் தானியங்களை அறுவடை செய்து கொண்டு வந்து அதை பதப்படுத்துகிற உன்னுடைய வீட்டு முற்றங்கள் எல்லாம் காலியாய் வெறிச்சோடி கிடக்கிறதை நீங்கள் பார்த்திருக்கலாம். காரணம் என்னன்னா அறுவடை இல்லை. அறுவடை இல்லாதது நிமித்தம் களங்கள் எல்லாம் அப்படியே கிடக்குது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், காலியாய் இருக்கிற உன்னுடைய களங்கள் தானியத்தினாலே நிரம்பும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கொஞ்சம் அறுவடை அல்ல, நிரம்பி கிடக்கிற அறுவடையை இனி பார்ப்பீர்கள். உன்னுடைய வீட்டு முற்றம் எவ்வளவு அதிகமாக, உன்னுடைய களங்கள் எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவைகள் இனி தானியத்தினாலே நிரம்பும். ஆலைகளில் திராட்சை ரசமும் எண்ணெயும் வழிந்தோடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த ஆலை எதை குறிக்கிறது என்று சொன்னால், ஆலைன்னு சொன்னா ஃபேக்டரின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வேலை செய்கிற இடம், நீங்கள் தொழில் செய்கிற இடம், நீங்கள் ஊழியம் செய்கிற இடம்தான் ஆலை என்று சொல்லுவார்கள். அந்த ஆலையில வருமானம் இல்லாததுனால ஆலை வெறிச்சோடி கிடக்கலாம். உன்னுடைய தொழில் கூடம் கஸ்டமர்ஸ் வராததுனால வெறிச்சோடி கிடக்கலாம். காலையில கடையை திறந்து வச்சு சாயங்காலம் வரைக்கும் விரல் விட்டு எண்ணுகிறது போல சில கஸ்டமர்ஸ் மாத்திரம் வந்து, சில வாடிக்கையாளர்கள் மாத்திரம் வந்து உன்னுடைய வீட்டில் உள்ள வறுமை அதன் நிமித்தம் பெருகி கொண்டிருக்கலாம். வருமான குறைவின் நிமித்தம் வீட்டிலே கணவன் மனைவிக்குள்ளால சண்டை வந்து கொண்டிருக்கலாம். வருமான குறைவின் நிமித்தம் காலாகாலத்தில் பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டாததன் நிமித்தம் பிள்ளைகள் கூட உன்னை ஒரு விரோதியை போல பார்த்து கொண்டிருக்கலாம். இப்படிப்பட்ட அசம்பாவிதங்கள் உன் குடும்பங்களிலே கடந்த நாட்களிலே நித்தமும் நடந்து கொண்டிருக்கிறது. உனக்கு வருமானம் குறைவாயிருக்கிற ஒரே காரணத்தினாலே மனைவி உன்னை மதிக்கிறதை கூட நிறுத்தி விட்டாள், மனைவி உன்னோடு பேசுகிறதை நிறுத்திவிட்டாள், பிள்ளைகள் கூட உன்னை மதிக்கவில்லை என்று சொல்லி ஒருவேளை நீ கண்ணீரோடு வந்திருக்கலாம். நான் ரொம்ப கடினப்பட்டு உழைக்கதாயா செய்றேன், எனக்கு வருமானம் வரலையா, என்னுடைய தொழிற்சாலை வெறிச்சோடி கிடக்குதுயா, என்னுடைய தொழில் கூட வெறிச்சோடி கிடக்குதுயா, என் கடையில எந்த வாடிக்கையாளர்களும் வர்றதில்லையா, நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், என் மனைவி அதை புரிந்து கொள்ளவில்லையே, என் பிள்ளைகள் அதை புரிந்து கொள்ளவில்லையே என்று நீங்கள் கண்ணீரோடு வந்திருக்கலாம். யார் உங்களை புரிந்து கொள்ளுகிறார்களோ இல்லையோ, நீங்கள் தேடி வந்திருக்கிற இயேசு உன்னை புரிந்து வைத்திருக்கிறார். அவர் உன்னை அறிந்தவரும் உன்னை புரிந்தவரும் என்று வேதம் சொல்லுகிறார். இன்னைக்கு அந்த ஆண்டவர் சொல்றார், வீட்டில் மரியாதை தேஞ்சு போச்சுன்னு சொல்லி கண்ணீரோட வந்திருக்கிறீங்களா? என் சனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆண்டவர் உங்களை வெட்கப்படுத்த மாட்டார். அதே இடத்துல உங்க பெயரை பெருமைப்படுத்தும்படி ஆண்டவர் இன்னைக்கு சில ஆக்ஷன் இமீடியட்டா எடுக்கிறதை என்னுடைய ஆவியிலே காண்கிறேன். உன்னுடைய களங்கள் எல்லாம் இனி தானியத்தினால நிரம்பி கிடக்கும், நிரம்பி கிடக்கும். காலி பர்ஸ் எல்லாத்தையும் ஆண்டவர் இன்றைக்கு நிரப்ப விரும்புகிறார். காலியா இருக்கிற உன்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டை கர்த்தர் இன்றைக்கு நிரப்ப விரும்புகிறார். அவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர். காலியா இருக்கிற கல்லாப்பட்டியை நிரப்புகிற ஆண்டவர். முன்பிருந்த சீர் இருந்தால் நலமா இருக்குமே என்று யோபு சொன்னது போல நீங்கள் வந்திருக்கலாம். முன்புள்ள சீர் அல்ல, இரட்டத்தனையான சீரை யோபுவுக்கு கொடுத்த ஆண்டவர் உங்களுக்கு இரட்டத்தனையான சீரை கொடுப்பார். அது அவருக்கு லேசான காரியம். எல்லா வறுமை வறட்சி எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் இன்றைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வைத்து உங்களை இந்த இடத்திலிருந்து சேமமாய் கர்த்தர் அனுப்ப விரும்புகிறார். அவர் சொல்லுகிறார், களங்கள் தானியத்தினால நிரம்பும், ஆலைகளில் திராட்சை ரசம் கரை புரண்டு ஓடுமாம். திராட்சை ரசமும் எண்ணெயும் கரை புரண்டு ஓடும். அப்படின்னா இனி லாபங்கள் கரை புரண்டு ஓடுமாம். பணம் கரை புரண்டு ஓடன்னு சொல்றார். நல்ல கையில பணத்தை வச்சு நான் நல்லா செலவு பண்ணி பழகிட்டேன் ஐயா, இப்ப பணம் இல்லைன்ன உடனே எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கிறது என்று ஒருவேளை நீங்கள் வேதனையோடு வந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், யோபுனுடைய முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமையை ஆசீர்வதித்த ஆண்டவர் உன்னுடைய முன்னிலைமையை காட்டிலும் பின்னிலைமையை ஆசீர்வதித்து உன் பெயரை நான் பெருமைப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆண்டவர் இப்படிப்பட்ட வழிந்தோடுகிற ஆசீர்வாதம் உன் தொழிலிலே வர வேண்டுமானால், உன்னுடைய பணிஸ்தலத்திலே நீ வேலை செய்யற இடத்துல நல்லா சம்பளம் கொடுத்துட்டு இருந்தாங்க, திடீர்னு கம்பெனி ரொம்ப நஷ்டத்துல ஓடுதுன்னு சொல்லி சம்பள குறைப்பையும் கொண்டு வந்துட்டாங்க, ஆள் குறைப்பு நடவடிக்கையும் கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு நிறைய இடத்துல அப்படிதான் நடக்க போகுது. உங்களுக்காக உங்க முதலாளிமார்களுக்கெல்லாம் நல்லது நடக்க போகுது. ஹல்லேலூயா. ஆண்டவர் யோசேப்பின் நிமித்தம் போத்திபாருடைய வீட்டை ஆசீர்வதித்தாராம். உன் நிமித்தம் உன்னுடைய முதலாளியுடைய வீட்டை ஆசீர்வதிப்பார். உங்க முதலாளி சொல்ல போறாரு, நீ வந்ததுக்கு அப்புறம் தான்ப்பா என்னுடைய பிசினஸ் நல்லா சூடு பிடிச்சிருக்கு, அதனால உன் ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு, நீ வெளியே போன நினைச்சாலும் உன்னை அனுப்பக்கூடாதபடிக்கு கர்த்தருடைய கரம் உனக்கு நேரா இறங்கி வருகிறது மகளே. கர்த்தர் இன்றைக்கு ஒவ்வொருவருக்கும் இரக்கம் செய்யும்படி வருகிறார். இப்படி ஆண்டவர் அந்த பெருக்கத்தையும் வழிந்தோடுகிற ஆசீர்வாதங்களை கொடுக்கும்படிக்கு சில காரியங்கள் இம்மீடியட் ஆக்ஷன் எடுக்க ஆரம்பிக்கிறார். என்னன்னா, இவ்வளவு நாளும் நீங்கள் தொழில் செய்த இடத்திலே உங்களை ஆண்டவர் பரீட்சிப்பதற்காகவோ, உங்களுடைய விசுவாசத்தை ஆண்டவர் சோதிப்பதற்காகவோ, இல்லாவிட்டால் உங்களை பொன்னை போல புடமிடுவதற்காகவோ, ஆண்டவர் சில நேரங்களிலே சில வெட்டுக்கிளிகளை அனுமதித்திருக்கலாம். ஆண்டவர் சில பச்சை புழுக்களை அனுமதித்திருக்கலாம். அதன் நிமித்தம் சில இழப்புகளும் நஷ்டங்களும் தோல்விகளும் உன்னுடைய தொழிலிலே வந்திருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் மறுபடியும் உனக்கு இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படி தான் அனுப்பின முசுக்கட்டை பூச்சிகள், பச்சை புழுக்கள், பெரிய பட்சிகள் எல்லாவற்றையும் திரும்ப வாபஸ் வாங்குகிறேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் அனுப்பினதான என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகள் பெரிய சேதங்களை உன் தொழிலிலே கொண்டு வந்திருக்கலாம், பெரிய நஷ்டங்களை கொண்டு வந்திருக்கலாம். அதன் நிமித்தம் ஆண்டவர் உன்னை புடமிட்டிருக்கலாம், உன்னுடைய விசுவாசத்தை சோதனை செய்திருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய சோதனை காலம் முடிவடைந்து விட்டது. சோதனைக்காரன் இனி உங்களிடத்தில் இருப்பதல்ல. சோதனைக்காரனை ஆண்டவர் வாபஸ் பெறுகிறார். ஆண்டவர் வாபஸ் பெற நான் உங்களிடத்தில் அனுப்பினதனாகிய பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகள், பச்சை கிளிகள், முசுக்கட்டை பூச்சிகள், பச்சை புழுக்கள் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்பவும் அளிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படின்னா இதெல்லாத்தையும் அனுப்பினதன் நிமித்தம் நிறைய நஷ்டம், நிறைய வட்டி கடன், நிறைய சேதாரம், நிறைய இழப்புகள், நிறைய கஷ்டங்கள் உனக்கு வந்திருக்கலாம். எனவே ஆண்டவர் இவைகள் பட்சித்த வருஷங்களின் விளைவை மறுபடியும் உனக்கு ஆண்டவர் கொடுக்க தீர்மானிச்சிட்டார். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீ எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டாயோ, துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்களுக்கும் நஷ்டங்களை அனுபவித்த வருஷங்களுக்கும் சரியாக இன்பத்தையும் சமாதானத்தையும் முன்னேற்றத்தையும் நீ காண்பாய். அந்நிய கண்கள் அல்ல மகளே, உன்னுடைய சொந்த கண்கள் இதை காணும். ஆண்டவர் இன்றைக்கு அதற்காக உன்னை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். யாரை முன்குறித்தாரோ அவர்களை இன்றைக்கு அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். உனக்கு ஏதோ ஒன்ன செய்யறதுக்காக தான் ஆண்டவர் கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. எல்லா முசுக்கட்டை பூச்சிகளை ஆண்டவர் இப்பொழுது திரும்ப வாபஸ் வாங்குகிறார். எனவே நஷ்டத்தை கொண்டு வந்த எல்லா கிரியைகளை நீ அழிக்கப்பட்டு இனி நல்ல லாபகரமாக உங்களுடைய தொழில்கள் ஓடும். கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் சம்பூரணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வருகிற தேவனுடைய நாமத்தை துதிப்பீர்கள். ஆண்டவர் சொன்னா செய்வார். ஒரு வாலிப மகள் ஒரு சாட்சி என்னிடத்துல பகிர்ந்து கொண்டாள். அவளுக்கு 10 வருஷமா குழந்தை இல்லாம இருந்துச்சு. அந்த மகளுக்கு தனி ஜெபத்தில் ஆண்டவர் சொன்னார், மகளே, அடுத்த வருஷம் இந்த பட்டணத்துக்கு நான் வரும் பொழுது உன்னை பிள்ளைத்தாச்சியா பார்க்கிறதை என் விசுவாச கண்களிலே காண்கிறேன். அல்லேலூயா. அவள் சொன்னா, இப்ப நான் 2.5 மாசம் ஐயா கர்ப்பிணியா வந்து நிற்கிறேன், ஆண்டவருடைய வார்த்தை பொய்க்கவில்லை. ஹல்லேலூயா.
அவர் அதிசயமானவர் என்கிற பெயரோடு இந்த பூமியிலே பிறந்தவர். மனோவா தம்பதியர்களுக்கு ரொம்ப வயசாகி போச்சு. வயசு ரொம்ப ஆனதன் நிமித்தம் அவங்க ஜெபிக்கிறதையே விட்டுட்டாங்க. இதுக்கு மேல குழந்தை கிடைக்கிறதற்கு வாய்ப்பில்லை என்று. ஆனால் ஆண்டவர் அற்புதம் செய்கிறத விடுகிறதா இல்லை. நீ ஜெபத்தை விட்டிருக்கலாம், ஆனாலும் ஆண்டவர் உனக்கு செய்கிறத விடுகிறதா இல்லை. ஆண்டவர் அற்புதம் செய்யதான் செய்வார். ஹல்லேலூயா. ஏன்னா என்னைக்கோ ஒரு நாள் நீ கண்ணீரோட ஜெபித்திருக்கிறாய். கர்த்தருடைய கரம் இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்யும்படிக்கு, அதிசயங்களை செய்யும்படி வந்திருக்கிறது. அந்த மனோவாவுடைய மனைவியை அதிசயமானவர் என்கிற பேரோடு பிறந்த இயேசுவே வந்து அவளை சந்தித்தார். பாருங்க, திடீரென்று ஒரு நாள் மனோவாவுடைய மனைவிக்கு ஆண்டவர் காட்சி அளிக்கிறார். அன்றைக்கு மனோவாவுடைய மனைவியை சந்திக்கும்படி அவளுடைய வீட்டிலே இயேசு இறங்கி வந்தார். இறங்கி சொல்றாரு அவருடைய மனைவியை பார்த்து, உனக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண் பிள்ளையை நான் கொடுக்க போகிறேன், நீ ஆயத்தப்படி என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் இந்த சங்கதியை சொல்லிட்டு போயிட்டார். அதன் பிறகு இவள் தன்னுடைய புருஷங்கிட்ட போய் சொல்றா. அவ சொல்றா, தேவதூதனை பார்த்தேன் என்று சொல்றா. அவளுக்கு இயேசு என்று தெரியாது. வந்தது தன்னிடத்திலே நேரடியாக இடைப்பட்டது இயேசு என்று அவளுக்கு தெரியாது. ஒரு தேவதூதன் வந்தான், வந்து இந்த வார்த்தையை சொல்லிட்டு போயிட்டான். நான் கர்ப்பவதி ஆவேன் என்று சொல்லிட்டு போயிட்டாரு. நமக்கு ஒரு அருமையான ஆண் பிள்ளை ஆண்டவர் கொடுக்க போகிறாராம். அந்த ஆண் பிள்ளையுடைய தலையிலே சவரகன் கத்தி படாதபடிக்கு அந்த பிள்ளையை நசரேய விரதத்தோடு கூட நம்ம வளர்க்கணும்னு சொல்லி ஆண்டவர் சொன்னாருன்னு சொல்லி மனைவி சொல்றா. அப்ப மனோவா என்ன சொல்றாரு, அடுத்த முறை அந்த தேவதூதன் வந்தா உன் பேர் என்னன்னு நீ கேட்டுருமா அப்படின்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. அதே போல மறுபடியும் இயேசு அவளுக்கு தரிசனமாகி அதை ரீகன்ஃபார்ம் பண்றாரு. அப்ப கன்ஃபார்ம் பண்ணும்போது அவ கேட்கிறா, ஐயா உங்க பேர் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்ட உடனே இயேசு சொன்னார், என் நாமம் என்னவென்று நீ கேட்பானேன். என் பேர் என்னன்னு உனக்கு தெரிஞ்சுக்கணுமா? என்னுடைய பெயர் அதிசயமானவர். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு பல வருஷங்களுக்கு முன்பாக அதிசயமானவர் என்கிற பெயரோடு கூட பிறந்த அந்த இயேசு கிறிஸ்து தான் அன்றைக்கு அவளுக்கு தரிசனமானார். இந்த வார்த்தைகளை நீங்கள் டிவியில கேட்டுக்கொண்டிருக்கலாம். இது ஸ்டீபனுடைய சத்தம் அல்ல, இயேசுவின் சத்தம். உன்னை நான் அதிசயமாய் நடத்துவேன். நிறைய நீரூற்றுகளை கர்த்தர் உங்களுக்கு திறக்க போகிறார். உன் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் திறக்க போகிறார். ஹல்லேலூயா. இத்தனை வருஷம் ஆகியும் இன்னும் என்னுடைய பென்ஷன் ஃபைல் கிளியர் பண்ணப்பட்டு எனக்கு பெனிஃபிட்ஸ் வரவில்லை என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிற ரெண்டு பேரை என்னுடைய தரிசன கண்களிலே காண்கிறேன். இயேசு இன்றைக்கு சொல்லுகிறார், உன்னுடைய பென்ஷன் நீரூற்றுகளை நான் திறப்பேன். அதிசயமானவர் ஆண்டவரே நேர இந்த விஷயத்துல தலையிட்டு உங்க ஃபைல் எல்லாத்தையும் எனக்கு கிளியர் பண்ண போகிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவார்.
இனி நீங்கள் பசியாய் இருப்பதும் இல்லை, தாகமாய் இருப்பதும் இல்லை, உஷ்ணமாயிலும் வெயிலாகிலும் உங்கள் மேல் படுவதும் இல்லை. காரணம், உங்களுக்கு இறங்குகிற கர்த்தர் உங்களை நடத்தி நீரூற்றண்டையிலே கொண்டு போய் விடுகிறார். முதலாவது ஆண்டவர் உங்களை நடத்தி அதிசயமான காரியங்களை செய்ய போகிறார். இரண்டாவது, ஆண்டவர் ஆரோக்கியமாய் உங்களை நடத்த போகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க இன்னைக்கு ஆரோக்கியம் இழந்து, வலுவிழந்து, பலன் இழந்து, சுகத்தை இழந்து வேதனையோடு இந்த இடத்துல வந்திருக்கலாம். ஆனா இந்த இடத்துல இருந்து நீங்கள் போகும் பொழுது ஆரோக்கியமாய் கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டு போக போகிறார். ஹல்லேலூயா. அப்படின்னா இந்த நேரத்துல உங்க ஒவ்வொருடைய செவிகளுக்குள்ளால ஆண்டவருடைய சுகமளிக்கிற வல்லமை இறங்க போகிறது. எந்தெந்த இடத்துல உங்களுக்கு ஆரோக்கிய கேடுகள் இருக்கிறதோ அந்த இடத்துல ஆண்டவருடைய வல்லமை இறங்கி அற்புதங்களை செய்து கட்டிகளை கரைத்து ஓட்டைகளை மூடி கர்த்தர் அற்புதம் செய்கிறதை பார்க்க போகிறீர்கள். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தைகள் சிறந்த ஔஷதமானவைகள். அப்படின்னா அது நல்ல மெடிசன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தைகள் உங்களுக்கு மெடிசனாக உங்க சரீரத்தில் இறங்க போகிறது. இவ்வளவு நேரம் ஆண்டவர் கொடுத்த வார்த்தைகள் அதிசயத்தை செய்கிற வார்த்தைகளாக இறங்கினது. இப்பொழுது நல்ல மெடிசினாக ஆண்டவர் உங்களுடைய சரீரத்திலே இந்த வார்த்தைகளை உள்ளே அனுப்ப விரும்புகிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஏசாயா 57:18 சொல்லுகிறது, அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன், அவர்களை நடத்தி திரும்பவும் அவர்களுக்கும் அவர்களிலே துக்கப்படுகிற யாவருக்கும் நான் ஆறுதல் அளிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வீட்டுல பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கிங்க, அந்த பிள்ளைக்கு மட்டும்தான் கவலைன்னு நினைக்கிறீங்களா? அந்த பிள்ளை மட்டும்தான் கஷ்டப்படுறான்னு நினைக்கிறீங்களா? அப்படி அல்ல. வேதனைப்படுகிற பிள்ளைக்கும் கஷ்டம், அந்த பிள்ளை கஷ்டப்படுறத பார்க்கிற பெற்றோர்களுக்கு அதை விட பெரிய கஷ்டம், அந்த பிள்ளைங்க கஷ்டப்படுகிறத பார்க்கிற தாத்தா பாட்டி எல்லாருக்குமே கஷ்டம். ஒரு வீட்டில் ஒருத்தங்க உடம்பு முடியாம இருக்கிறாங்கன்னா அந்த முழு குடும்பமும் கதறுகிறதை பார்க்கிறோம். சில இடங்களிலே சீரியஸாக ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி மரணப்படுக்கையில் இருக்கிற சிலருக்காக ஜெபிக்க போவேன் பொழுது ஆஸ்பத்திரி வாசலண்டிலே கிடந்து குடும்பமாய் அழுகிறதை நான் என்னுடைய கண்களிலே பார்த்திருக்கிறேன். முழு குடும்பமாக கிடந்து அழுகிறத பார்த்தா ரொம்ப பரிதாபமாக இருக்கும். அவங்க சொல்லுவாங்க, இது பிள்ளையோட அம்மா, இது அப்பா, இது அண்ணன், இது அண்ணி, இது அவங்க பாட்டி, இது தாத்தா, ஊர்லேருந்து அவங்க பிள்ளைக்கு தாய் மாமா வந்திருக்கிறாரு, சித்தி வந்திருக்கிறாங்க, முழு குடும்பம். அப்படியானால் ஒரு குடும்பத்தில் ஒருத்தங்களுக்கு கஷ்டம்னு சொன்னா முழு குடும்பமும் அந்த நேரத்தில் கதறுகிறதை பார்க்கிறோம். எனவே தான் இந்த இடத்திலே ஏசாயா சொல்லும் பொழுது சொல்லுகிறான், அவர்களுக்கும் அவர்களிலே துக்கப்படுகிற யாவருக்கும் ஆறுதல் செய்யும்படி ஆண்டவர் ஆரோக்கியமாய் நடத்துவாராம். அவர்கள் வழிகளை பார்த்து அவர்களை குணமாக்குவேன், அவர்களை நடத்தி திரும்பவும் அவர்கள் முன்னால நடந்தது போல ஆரோக்கியமாய் நடக்கும்படி நான் உதவி செய்வேன் என்று சொல்லுகிறார். அவர்களை ஆரோக்கியமா முன்பு நடந்ததை விட இன்னும் உற்சாகமாய் நடக்கும்படியாக ஆண்டவர் உதவி செய்வேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு ஒருவேளை உன் வீட்டில் உன்னுடைய நெருங்கின ஏதோ ஒரு இரத்த பந்தம் பயங்கர வியாதியின் உச்சக்கட்டத்தில் கிடக்கிற நேரத்தில், மரணத்தின் விளிம்பில் இருக்கிற நேரத்தில், இன்றைக்கு நான் எங்கள் அம்மாவுக்காக நான் ஜெபம் பண்ணிட்டு வரப்போறேன், என் பிள்ளைக்காக நான் ஜெபம் பண்ணிட்டு வரப்போகிறேன் என்று சொல்லி நீ கண்ணீரோடு இந்த இடத்துல வந்திருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உன்னுடைய கண்ணீரை கண்டு உன்னுடைய ஜெபத்தை கேட்டு நீ வீட்டுக்கு திரும்பி போகும் பொழுது ஆண்டவர் ஆரோக்கியமாய் உன்னுடைய தாயை வைத்திருக்கிறதை பார்க்க போகிறீர்கள். ஹல்லேலூயா. யார் யார் வீட்டில் பிணியோடு கூட, வேதனையோடு கூட, வியாதியோடு கூட யாரெல்லாம் போட்டு பக்கத்து வீட்டில் உள்ளவங்களை பார்த்துக்குங்க, நான் போய் ஜெபம் பண்ணிட்டு வந்துடுறேன்னு வந்தீங்களோ, உங்களுடைய இந்த முயற்சியை ஆண்டவர் இன்றைக்கு அங்கீகரிக்கிறார். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய பிள்ளைகள் எடுக்கிற ஒவ்வொரு விசுவாச முயற்சிக்கும் பலன் உண்டு. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதத்தை செய்கிற இயேசுவை தேடி வந்திருக்கிறீர்கள். இன்றைக்கு இயேசு உங்களுக்கு அதிசயத்தை செய்கிறவராக, அற்புதங்களை செய்கிறவராக, உனக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கிறவராக உங்கள் மத்தியில இறங்கி வந்திருக்கிறார்.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல தேவ செய்தியை கேட்டீர்கள், அருமையான சாட்சிகளையும் பார்த்தீர்கள். இப்பொழுது நாம் யாவரும் ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே என் பிள்ளைகளை நான் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். எனக்கு எப்பொழுது மாறுதல் வரும், முன்பிருந்த சீரிருந்தால் நலமாயிருக்குமே என்று யோபு ஜெபித்தது போல அநேக பிள்ளைகள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு என் வாழ்க்கையில் எப்பொழுது ஒரு மாற்றம் வரும், என் வாழ்க்கையில் இதே போல ஒரு அற்புதம் எப்பொழுது நடக்கும், என்னுடைய வாழ்க்கையில் இதே போல ஒரு அதிசயம் நடக்குமா என்றெல்லாம் அநேக கேள்விகளோடு நிற்கிற என் பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறேன், நிச்சயமாக முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. உன்னை திக்கற்றவனாக திக்கற்றவளாக ஒருபோதும் விடுவதில்லை. மற்றவர்களை பார்த்து நீ சொல்லியிருக்கலாம், உன்னை அவர்கள் எள்ளி நகையாடும் போது, உன்னை கேவலமாய் பேசும்போது, எனக்கும் ஒரு காலம் வரும் என்று ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில் நீ சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா ஏதோ ஒரு பேச்சுவாக்கில் சொல்லியிருக்கலாம். அது சாதாரண பேச்சுவாக்கில் வந்ததல்ல, குருட்டு நம்பிக்கையில் வந்ததல்ல. ஆண்டவர் தான் அந்த வார்த்தையை சொல்ல வைத்தார். எனக்கும் ஒரு காலம் வரும் என்று சொன்னாயே, உன் காலம் வந்துவிட்டது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது உனக்கு அனுக்கிரகத்தின் நாள், இதுவே உனக்கு இரட்சணிய நாள், இதுவே உனக்கு அற்புதத்தின் நாள். இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு என் பிள்ளைகள் விரும்பின காரியத்திலே இன்றைக்கே ஒரு அற்புதம் நடப்பதாக இந்த நிமிஷத்தில் என் பிள்ளைகளுக்கு நடக்கட்டும். 2000 வருஷங்களுக்கு முன்பாக நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்த என் ஆண்டவர் என் பிள்ளைங்களுக்கு இன்னைக்கு நல்லது செய்யப்பா. என் பிள்ளைகள் இன்னைக்கு வரைக்கும் அனுபவித்த கொடுமைகளுக்கும் அவமானங்களுக்கும் இன்றைக்கு முடிவு வரட்டும். கனம் பொருந்தின பாத்திரமா என் பிள்ளைகளை மாற்றும். சுனேமியாள் சொன்னாள், என்னை கர்த்தர் கனம் பொருந்தின பாத்திரமாய் வைத்திருக்கிறார். அதே போல இவர்களையும் கனம் பொருந்தின பாத்திரமாக கௌரவத்தோடு என் பிள்ளைகளை வாழ வைங்கப்பா. எங்கேயும் போய் என் பிள்ளைகள் பிச்சை எடுக்க நீர் அனுமதிக்கக்கூடாது. என் பிள்ளைகள் நல்லா வாழ்ந்து சுகிச்சித்து நிறைய பேருக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய செல்வ சீமான்களாக சீமாட்டிகளாக அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கே அவைகள் நிறைவேறட்டும். எல்லா கடன் பிரச்சனைகள் மாறட்டும், வியாதிகள் மாறட்டும். மரண பயத்திலிருந்து என் பிள்ளைகளை விடுதலையாக்கி சமாதானத்திலே என் பிள்ளைகளை நிலைநிறுத்துவீராக. தொடர்ந்து உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி www.marvelmatrimony.com மற்றும் அலைபேசி எண் 7824855999 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் 14, Ramalinga Nagar, OMR road, SRP tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை 41. Email info@marvelmatrimony.com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
Genesis Creations Media Academy.
Praise the Lord. I welcome you all on behalf of Genesis Creations Media Academy. இந்த கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ஜஸ்ட் 3 months course தான். நீங்கள் 3 months இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். செகண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ நீங்கள் ஈஸியாக அஃபோர்ட் பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து professional teaching with professional equipments கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் எங்கேயாவது போய் ஜாப் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸே ஆரம்பித்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது உங்களுக்கு ஜாப் கைடன்ஸ் அண்ட் இன்டர்ன்ஷிப் நாங்களே கொடுத்துருவோங்க. ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் ஸ்டாஃபை காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. வாங்க நம்ம கிளாஸ் ரூமில் சந்திக்கலாம். Thank you.
For further Contact 7824850999 or visit our website at www.genesiscreations.in.